பங்கேற்றது. இது ஒரு பெரிய குற்றச் செயலா? உலக நாடுகளில் இருக்கிற உலக தமிழர்களிடையே எல்லாம் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளை பற்றியும் thirumavalavan பற்றியும் எவ்வளவு கேவலமாக அவதூறுகளை பரப்ப முடியுமோ அவ்வளவு கேவலமாக அவதூறு பரப்பியிருக்கிறார்கள். தேர்தலுக்காக ஒரே ஒரு நாள் உண்ணாவிரத நாடகம் நடத்திய ஜெயலலிதாவை நம்புகிறவர்கள் 25 ஆண்டு காலமாக இந்த களத்தில் நின்று முழுமூச்சாக பாடுபட்டுக் கொண்டிருக்கிற thirumavalavan மீது அவதூறு முத்திரைகளை குத்தினார்கள். நாம் கவலைப்படவில்லை. இந்த அணியிலே இருந்து 10 பேர் கொண்ட ஒரு குழு, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொண்ட குழு இலங்கைக்கு செல்லுகிறது என்ற அறிவிப்பு வந்த போது உண்மையிலேயே நான் நினைத்தேன், நம்மை அதில் அனுமதிக்க மாட்டார்கள், தேர்வு செய்ய வாய்ப்பில்லை என்றுதான் கருதினேன். நான் சிதம்பரத்திலே தொகுதி நிகழ்ச்சியிலே நின்று கொண்டிருந்த போது தொலைபேசி அழைப்பு வந்ததாக தோழர்கள் சொன்னார்கள். நான் முதல்வரை தொடர்பு கொண்டு பேசிய போது அவர் சொன்னார், நாடாளுமன்ற குழு இலங்கை செல்கிறது, அதில் நீயும் ஒருவர், போய் வாருங்கள் என்று சொன்னார். எனக்கு தயக்கமாயிருந்தது. அதே நேரத்தில் ஏதோ ஒரு துள்ளல் இருந்தது. ஏனென்றால் அந்த பகுதிக்கு போய் மக்களை பார்த்து ஆறுதல் சொல்லிவிட்டாவது வந்தால்தான் நாம் ஆறுதல் பெற முடியும் என்கிற பதற்றமும் துடிப்பும் பதைப்பும் எனக்குள் இருந்தது. எனவே இந்த வாய்ப்பை நாம் நழுவக்கூடாது, நழுவவிடக்கூடாது என்று ஏற்றுக்கொண்டேன். கட்சியின் முன்னணி தோழர்கள் சொன்னார்கள், பாதுகாப்பற்ற நிலை, மற்றவர்களை அரசு பாதுகாக்கும், உங்களை அரசே, அது இலங்கை அரசாகவும் இருக்கலாம், வேறு அரசாகவும் இருக்கலாம், இவன் ஒருவன் தான் ஏதோ துள்ளிக் கொண்டிருக்கிறான், இவனை அங்கே போட்டு தள்ளுங்கள் என்று சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏதோ ஒரு தமிழ் குழு செய்துவிட்டது என்று பழி போடவும் வாய்ப்பு இருக்கிறது. அப்படி போட்டு தள்ளிய பிறகு ஒரு நாள் ரெண்டு நாள் தோழர்கள் அடங்கி போய் விடுவார்கள். ஆகவே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். போக வேண்டாம் என்று ரவிக்குமார் போன்ற தோழர்கள் அல்ல, அவர் போகலாம் என்று சொன்னார். முன்னணி தோழர்கள் தம்பிகள் SMS எக்கச்சக்கமாக அனுப்பினார்கள், போக வேண்டாம், போக வேண்டாம், போக வேண்டாம். நான் ஏற்றுக்கொண்டேன். என்ன நடந்துவிடும், போவோம், போய்விட்டு வருவோம் என்கிற நம்பிக்கையோடு புறப்பட்டு போனோம். இப்படியெல்லாம் படம் எடுக்க வேண்டும், வெளியிட வேண்டும் என்றெல்லாம் எந்த எண்ணமும் கிடையாது, முன் திட்டம் கிடையாது. போகிற நேரத்திலே ஆர்வலன் ஒரு வீடியோ கேமராவையும் ஒரு ஸ்டில் கேமராவையும் கொடுத்து அனுப்பினார்.
அதை எடுப்பதற்கு தயக்கம் இருந்தது. முதல் சந்திப்பிலேயே அந்த எதிர்ப்பும் வந்தது. என்னை எடுக்கக்கூடாது என்று இந்திய அதிகாரியும் சொன்னார். அதையெல்லாம் நான் சொன்னால் மணிக்கணக்கிலே நீளும். நான் மீறினேன். அதனால்தான் சரியான வெளிச்சம் இல்லை, சரியான அளவிலே குரல் பதிவு இல்லை, ஏதோ பதிவு செய்தாக வேண்டும் என்கிற அந்த ஒரு துடிப்போடு அதை பதிவு செய்தேன். போதிய அளவு அதில் மின்சார சேமிப்பும் இல்லை, பேட்டரி சார்ஜ் செய்யாமல் போய்விட்டது. அதனால்தான் முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர்களை எடுக்க முடியாமல் போய்விட்டது. ஆக எல்லாவற்றையும் மீறி நான் பதிவு செய்தேன். கிட்டத்தட்ட நான் சொல்லுவதைப் போலவே குழு தலைவர் அங்கே இயங்கினார். அதை வந்து முதல்வரிடத்திலும் சொன்னார், என்னைத்தான் குழு தலைவராக நீங்கள் அனுப்பினீர்கள், ஆனால் எனக்கு தலைமை தாங்கியதே thirumavalavan தான் என்று சொன்னார். ஏனென்றால் நான் தான் சொன்னேன், ராமநாதபுரம் முகாம் போக வேண்டும், ஜோன் 4 என்கிற அந்த முகாமுக்கு போக வேண்டும், யாழ்ப்பாணத்திலே நமக்கு நேரம் தேவையில்லை, டக்ளஸ் தேவானந்தாவுடைய சாப்பாடு நமக்கு தேவையில்லை, உடனே நாம் கிளம்ப வேண்டும் 11 மணிக்கு, நிறைய நேரம் நமக்கு முகாமில் தான் தேவை. இதெல்லாம் நான் தான் சொன்னேன். அதன் அடிப்படையில் தான் யாழ்ப்பாண திட்டமெல்லாம், பயண திட்டமெல்லாம் மாற்றப்பட்டது. என்னை வைத்துக் கொண்டே தொலைபேசியில் டக்ளஸ் தேவானந்தாவிடம் பேசினார். அவர் வாதாடினார், இல்லை இல்லை சாப்பிட்டு விட்டுத்தான் நீங்கள் போக வேண்டும் என்று சொன்னார். எங்களுக்கு சாப்பாடு வேண்டாம் என்று அடித்து சொல்லி 1:30 மணிக்கு மேல் அங்கிருந்து புறப்பட வேண்டிய பயணத்தை 11:30 மணிக்கே நான் சொன்னபடி அங்கிருந்து புறப்பட்டோம். டக்ளஸ் தேவானந்தா எப்படி பக்கத்தில் வந்து உட்கார்ந்தாரு, டக்ளஸ் தேவானந்தா கிட்ட எப்படி thirumavalavan சிரிச்சு பேசினாரு, ராஜபக்சே கையை எப்படி குலுக்குனாரு, அவருக்கு கூசவில்லையா, ராஜபக்சே விருந்து கொடுத்தாராமே எப்படி thirumavalavan சாப்பிட்டாரு, ராஜபக்சேவிட வந்து 100 கோடி பணம் வாங்கிட்டாராமே thirumavalavan பௌத்தத்தை பரப்புவதற்காக. எவ்வளவு கீழ்த்தரமான புத்தி, கேவலமான புத்தி. தமிழன் எப்படி உருப்படுவான்? எப்படி இந்த இனம் மீட்சி பெறும்? இனம் அழிகிறது என்பதை விட தனக்கு வேண்டாத ஒருவன் லைம் லைட்டில் இருக்கிறான் என்பது பிடிக்கவில்லை. அவன் வெளிச்ச கீற்றில் நிற்கிறான் என்பதை பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. தனக்கு வேண்டாதவன் இந்த வெளிச்சத்தில் இருக்கிறானே என்பதுதான் இவனுக்கு வயிற்றெரிச்சலாக இருக்கிறதே தவிர நம் இனம் அங்கே அழிந்து கொண்டிருக்கிறதே அதை பற்றி thirumavalavan என்ன சொல்லுகிறான் என்று யாரும் கேட்கவில்லை. எனக்குள் நான் ஒரு உறுதி எடுத்திருந்தேன்.
யார் கொடுக்கிற தேநீரையும் குடிக்கக்கூடாது, பார்த்துவிட்டு மட்டும் வருவது என்று. ஆனால் உண்மையை சொல்லுகிறேன், யாருமே தேநீர் குடிக்கவில்லை. இங்கே இருக்கிற முட்டாள்கள் விருந்து சாப்பிட்டார்கள் என்று சொல்கிறார்கள். ராஜபக்சே கொடுத்த தேநீரை யாரும் அருந்தவில்லை. எல்லா இடத்திலும் தேநீரும் போண்டாவும் பஜ்ஜியும் கொடுக்கப்பட்டது. போகிற இடமெல்லாம் அது வழங்கப்பட்டது. பஷில் ராஜபக்சேவை சந்தித்த போது மட்டும்தான் அவர் வெளியே வந்து ஏன் தேநீர் அருந்தாமல் செல்லுகிறீர்கள் என்று கேட்டு போனவர்களை பிடித்திழுத்து அவர் நானும் சாப்பிடுகிறேன் நீங்களும் சாப்பிடுங்கள் என்று கட்டாயப்படுத்தி தேநீர் கொடுத்தார். அப்போது கூட நானும் சிலரும் நழுவிக்கொண்டோம். TR Balu இன்னும் ஒரு சில காங்கிரஸ் நண்பர்கள் தான் அந்த தேநீரை குடித்து விட்டு வந்தார்கள். வேறு எந்த இடத்திலும் ராஜபக்சே கொடுத்த தேநீரையோ அல்லது கோத்தபய ராஜபக்சே கொடுத்த தேநீரையோ அல்லது எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ரோஹித் கொடுத்த தேநீரையோ அருந்தவில்லை. எந்த இடத்திலும் சாப்பாடு, தொண்டமான் சாப்பாடு போட்டார், அவருடைய இல்லத்தில் போட்டார், இங்கே உணவு விடுதிகளுக்கு அழைத்துக் கொண்டு போய் போட்டார், மலையகத்திலே அவருடைய வீட்டில் சாப்பாடு போட்டார். டக்ளஸ் தேவானந்தா கூட சாப்பாட்டை தவிர்த்தாகிவிட்டார். பார்சல் யாருக்கும் ராஜபக்ஷ தரவே இல்லை. கலைஞர் எழுதிய புத்தகங்களின் ஆங்கில மொழியாக்க நூல்களை கனிமொழி ராஜபக்சேவுக்கு கொடுத்தார். அதை போன்ற ஒரு புத்தக பரிசாகத்தான் இருக்க வேண்டும். ஒரு சிறிய அளவிலே ஒரு பொருளை அவருக்கு கொடுத்தார். வேறு யாருக்கும் எந்த பரிசும் வழங்கப்படவில்லை.